Catcher out. மேலும் ஒரு புள்ளி ராவண கபடி குழுக்கு செல்கிறது. தீபக் பாண்டியன் இழந்து கணேஷ் மீண்டும் ரைட் போகிறார். Okay, raider out. Ravana kabaddi குழுக்கு மேலும் ஒரு புள்ளிகள். ராவண கபடி குழுவிலிருந்து விக்னேஷ் தனது ஆட்டத்தை நிதானமாக விளையாடி கொண்டிருக்கிறார். மக்கள் நல்லா ஆரவாரப்படுத்துங்கள். அடுத்தபடியாக ஸ்ரீகாந்த், தீபக் பாண்டியன் குழுவிலிருந்து ஸ்ரீகாந்த் தனது ஆட்டத்தை தொடங்கியுள்ளார். புள்ளிகள் ஏதுமில்லை.
கீழே இறங்கு.
அடுத்தபடியாக ராவண கபடி குழுவிலிருந்து திசில், இவர் சிறந்த ஒரு கபடி பிளேயர். நேற்று தினம் அதிகமான ரைடர் அவுட். தீபக் பாண்டியனுக்கு ஒரு புள்ளி.
க- ஆள் வராரு பாரு.
அடுத்தபடியாக ராகுல், ரைடர் அவுட். ராவண கபடி குழுக்கு மேலும் ஒரு புள்ளிகள். அடுத்தபடியாக மோகன், ராவண கபடி குழுக்காக தனது ஆட்டத்தை தொடங்கியுள்ளார். கைதட்டி உற்சாகப்படுத்துங்க. வெளியில இருந்து யாரும் பேச வேணாம், கை தட்டுங்க. அடுத்தபடியாக ரூபன், இவரும் சிறந்தமா சிறந்த kabaddi player. Raider out. Ravana kabaddi குழுக்கு மேலும் ஒரு புள்ளிகள். Third raid.
Raid out. Deepak பாண்டியனுக்கு மேலும் ஒரு புள்ளிகள். அடுத்தபடியாக கணேஷ் தீபக் பாண்டிக்காக தனது ஆட்டத்தை தொடங்கியுள்ளார். ரைட் அவுட். ராவண கபடி குழுக்கு ஒரு புள்ளி. அடுத்தபடியாக விக்னேஷ் தனது ஆட்டத்தை ரைட் அவுட். தீபக் பாண்டியனுக்கு ஒரு புள்ளிகள். சமமான நேரத்தில் வந்துகிட்டு இருக்காங்க. வெறித்தனமா விளையாண்டு இருக்காப்ல கூலு ராகுல். ராகுல் உடம்ப ஆட்டி விளையாடுறாப்ல. புள்ளிகள் எதுவும் இல்லைல்ல, புள்ளிகள் எதுவும் இல்லை. அடுத்தபடியாக மோகன் கேச்சர் அவுட். ராவணன் கபடி குழுக்கு ஒரு புள்ளிகள். ஆளை பார்த்து ஏறப்பட்டுறாதீங்க, குதிச்சு விளையாடுவாப்ல. இவர் தான் ஜம்பிங் சிங். கிக்கு விட்டாப்லன்னா பல்லு அந்த அளவுக்கு காலை எங்கே போதும் பாருங்க. அருமையாக ரைடை முடிச்சிருக்கிறார். புள்ளிகள் எதுவும் இல்லை. அடுத்ததாக டிசில் தனது அணிக்காக.